சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பெருமாளை பற்றி. மனுஷங்க நிறைய விதம்னு சொன்னா அவங்க கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கையும் பல விதமா தான் இருக்கு. பூலோகத்தை காக்குற மகாவிஷ்ணு தன்னோட வாகனமான கருடன் மேல அமர்ந்து பூலோகத்தை சுத்திட்டு வந்தாரு. அப்போ பூமியோட பசுமையான சூழல்ல மயங்கி கொஞ்ச நேரம் அங்க இளைப்பாறணும்னு நினைச்சாரு. தென்னை மர காற்றை அனுபவிச்சுக்கிட்டே மகாவிஷ்ணு கருடன் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இந்த உலகத்துல எத்தனை வகையான மனுஷங்க இருக்கிறாங்க, உனக்கு தெரியுமா கருடான்னு கேக்குறாரு. இத கேட்ட கருடரும் திகைச்சு போய் நிக்கிறாரு. ஆனா கேட்டது மகாவிஷ்ணுவாச்சே. உடனேயே இந்த உலகத்துல மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க பகவானே அப்படின்னு பதில் சொல்றாரு. வியப்பா புருவத்தை உயர்த்தி, அது எப்படி இத்தனை கோடி மனிதர்கள் வாழ்ற பூமியில மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தான் இருக்காங்கன்னு கேக்குறாரு. எல்லாம் தெரிஞ்ச நீங்க ஏன் மூலமா இந்த உலகத்துக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீங்கன்றத நான் புரிஞ்சுக்காம இல்ல, இருந்தாலும் என்னால பதில் சொல்லாமவும் இருக்க முடியல, அதனாலதான் அப்படி சொன்னேன்னு கருடன் சொல்றாரு. இந்த உலகத்துல பறவையும் அதோட குஞ்சுகளும் போல வாழ்ற மனிதர்கள் ஒரு வகை, பசுவும் கன்றும் போல வாழ்ற மனிதர்கள் இரண்டாவது வகை, கணவன் மனைவியா வாழ்ற மனிதர்கள் மூன்றாவது வகை. இப்படி சுருக்கமா சொல்லாம விரிவா விளக்கத்தோட சொல்லுன்னு மகாவிஷ்ணு கேக்குறாரு. கருடனும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற பறவை தன்னோட குஞ்சுகளுக்காக பகல்ல இரை தேடி போயிடும். அந்த நேரத்துல சில குஞ்சுகள் பாம்புக்கு இரையாகிடும். இழந்து போன குஞ்சுகளுக்காக அந்த பறவை வருத்தப்படாம கூட்டுல இருக்கிற மத்த குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சி செய்யும் போது மரத்துல இருந்து கீழே விழுந்து சில குஞ்சுகள் மடிந்து போயிடும். அப்பவும் தாய் பறவை அதை பத்தி சிந்திக்காம வழக்கமான பணிக்கு கிளம்பிடும். குஞ்சுகளும் தாயை விட்டு பிரியறதுல வருத்தப்படாது. இந்த இரைய தேடுற பறவைய மாதிரி எந்திரமயமான வாழ்க்கை வாழ்ற மனுஷங்க வறுமையோட போராடுவாங்க. கிடைச்ச வருமானத்துல வாழ்க்கை நடத்த போராடுவாங்க. இவங்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனையே இருக்கிறது இல்ல. ரெண்டாவது ரகம் பசுவும் கன்றுக்குட்டியும். வேற வேற இடத்துல கட்டி இருந்தாலும் பசுவை பார்த்து கன்றும் கன்றுக்குட்டியை பார்த்து பசுவும் கத்தி சத்தம் போடும். தாய்கிட்ட பால் குடிச்சா தன்னோட பசி அடங்கிடும்னு கன்றுக்கு தெரியும். ஆனா அதோட கழுத்துல கட்டி இருக்கிற கயிறு அங்க இருந்து அவங்கள நகர விடாம தடுக்கும். ரெண்டாவது வகை மனுஷங்க இந்த பசுவும் கன்றும் மாதிரி தான். அவங்களுக்கு கடவுளை பத்தின சிந்தனை இருக்கும். கடவுளை அடைஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா குடும்பம், பாசம், பந்தம், ஆசை இந்த கயிறுல சிக்கிட்டு முழுமையா இறைவனை அடைய முடியாம தவிப்பாங்க. மூன்றாவது ரகம் கணவன் மனைவி போல. இதுக்கு முன்னாடி யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. ரெண்டு பேருமே ஒரு வித கூச்சத்தால பேசாம ஒதுங்கி போவாங்க. மனைவி கணவருக்காக அவனுக்கு பிடிச்ச உணவா சமைச்சு கொடுப்பா. நாளடைவுல இது சரியாகிடும். மூன்றாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க தான். அவங்க கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பாங்க. ஆரம்பத்துல அவங்கள சோதிச்ச கடவுள் அப்புறமா அவங்கள தான் கூட ஐக்கியப்படுத்திடுவாரு. அதுக்கப்புறம் எந்த சக்தியாலையும் அவங்கள பிரிக்க முடியாதுன்னு சொல்லி முடிச்சாரு கருடர். இதுல நீங்க எந்த ரகம்னு முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.